தஞ்சை மாவட்டத்தில் அதிக அளவில் விளையக்கூடிய தூய மல்லி அரிசிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்ட நிலையில் விவசாய மக்கள் அரசுக்கு தங்கள் நன்றியை தெரிவித்துள்ளனர். சுமார் நாலரை அடி உயரம் வரை வளரக்கூடிய இந்த அரிசியானது பாரம்பரிய நெல் வகைகளில் ஒன்றாகும். மேலும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்ட நிலையில் மகிழ்ச்சி அடைந்துள்ள விவசாயிகள் இயற்கை முறையில் சாகுபடி செய்யும் அரிசியையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
எல்லாரும் சாப்பிட்ணுன்னா குறுநில மன்னர்களே இதை வந்து பயிர் செய்ய ஊக்குவித்ததாக ஒரு தகவல் இருக்குது. இது அதிக செலவு கிடையாது. ஏக்கருக்கு வந்து இருபத்தி நாலு மூட்டையிலேருந்து இருபத்தெட்டு மூட்டை வரையும் விளைஞ்சிரும். அதிக பராமரிப்பு இல்லை. இளநீரில் என்ன சுவை இருக்குதோ அதே மாதிரி இதை வடிச்சிட்டு நீங்கள் பழையதாக சாப்பிட்டீங்கன்னா இளநீரில் உள்ள சுவை வந்து இதோட நீராகாரத்தில் இருக்கும். இதை சாப்பிட்டாக்க கை கால் வலி, இந்த மூட்டு வலியெல்லாம் இருக்காது. இதோட பயனை பார்த்தீங்கன்னாக்கா இதோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி முப்பது நாள் வயது உடையது. நம்ம பகுதியில் டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆடியிலேருந்தே விதைப்பு செய்கிறாங்க. நடவு செஞ்சோன்னா புரட்டாசியில் செய்கிறது வந்து ரொம்ப நல்லா வருது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் பச்சை பசேலென பசும் போர்வை போர்த்தியது போன்று காணப்படும் விளை நிலங்களில் கழுகு பார்வை காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. மேட்டுப்பாளையம் வனத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட வேளம் இயலியல் பூங்காவை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வனத்துறை சார்பில் பசுமையாக்குதல் திட்டத்தின் மூலம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு யானைகளின் முக்கியத்துவத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளும் வகையில் வேளம் இயலியல் பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. இதனை உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்க சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.